வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் seithi sollum sethi. IIT IIM ஆசிரியர் நியமனத்தில் அநீதி, இட ஒதுக்கீட்டில் எழுந்துள்ள இடையூறு. IIT எனப்படும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனம், IIM எனப்படும் இந்திய மேலாண்மை நிறுவனம் ஆகியவைகளில் ஆசிரியர் நியமனத்தில் கடைபிடிக்கப்படும் இட ஒதுக்கீட்டு முறை எவ்வாறு உள்ளது என்பது குறித்து ஹிந்து ஆங்கில நாளிதழில் வெளியிடப்பட்டுள்ள செய்தி கட்டுரையின் செய்தியை விரிவாக காண்போம். இந்தியாவின் உயர்கல்வி நிறுவனங்களான 23 IIT மற்றும் 21 IIM நிறுவனங்களில் 10,200 ஆசிரியர் பணியிடங்கள் இருந்து வருகின்றன. இந்த பணியிடங்களில் ஆசிரியர்களை நியமனம் செய்யும் பொழுது இட ஒதுக்கீட்டு முறையை அமுல்படுத்தி 2008ஆம் ஆண்டில் மத்திய அரசு ஆணை வெளியிட்டது. இந்த நடைமுறையின்படி பட்டியல் இனத்தவருக்கு 15%, பழங்குடியினருக்கு 7.5%, OBC எனப்படும் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 27% என மொத்தமாக 49.5% ஒதுக்கீடு செய்யப்பட்டு எஞ்சிய 50.5% பொதுப்பட்டியலில் விடப்பட்டது. ஆசிரியர் நியமனத்தில் இந்த ஒதுக்கீட்டு நடைமுறை சரியாக பின்பற்றப்படவில்லை என பல புகார்கள் எழுந்ததால் அதன் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வதற்காக தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் இந்த நிறுவனங்களிடமிருந்து தகவல்கள் கேட்கப்பட்டதில் 21 IIT நிறுவனங்களும் 13 IIM நிறுவனங்களும் கொடுத்த தகவல்கள் தொகுக்கப்பட்டு உள்ளன. இதன்படி IIM Indore நிறுவனத்தில் உள்ள 109 ஆசிரியர்களில் 106 பேர் பொதுப்பட்டியலில் நியமனம் பெற்றவர்கள் என்பதும் 3 பேர் மட்டுமே ஒதுக்கீட்டில் நியமனம் பெற்றவர்கள் என்பதோடு IIM Lucknow நிறுவனத்தில் பொதுப்பட்டியலில் 95% ஆசிரியர்களும் உதய்பூர் IIM நிறுவனத்தில் பொதுப்பட்டியலில் 91% ஆசிரியர்களும் இருப்பதால் இந்த நிறுவனங்களில் இட ஒதுக்கீட்டு நியமனங்கள் முறையாக நடைபெறவில்லை என்பது தெளிவாகின்றது. மேலும் 13 IIM நிறுவனங்களிலும் 85% அதிகமான ஆசிரியர்கள் பொது பிரிவிலும், 5% பட்டியல் இனத்தவரும், 1% பழங்குடியினரும், 9% இதர பிற்பட்ட வகுப்பினரும் ஆசிரியர்களாக உள்ளனர் என்பதும் தெரிய வருகின்றது.
IIT நிறுவனங்களின் ஆசிரியர்களை பொறுத்தவரை மும்பை IITயில் 92% பொதுப்பிரிவினரும், கரக்பூர் IIT நிறுவனத்தில் 91% பொதுப்பிரிவினரும் உள்ளனர். மேலும் 21 IIT நிறுவனங்களில் 80%க்கும் அதிகமான ஆசிரியர்கள் பொதுப்பிரிவிலும், 6% பட்டியல் இனத்தவரும், 2% பழங்குடி இனத்தவரும், 11% இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் இருந்து வருகின்றனர். சற்று உற்று நோக்கும் பொழுது IIT Mumbai நிறுவனத்தில் மொத்தமுள்ள 684 ஆசிரியர்களில் இட ஒதுக்கீட்டின்படி இருக்க வேண்டிய 340 ஆசிரியர்களில் வெறும் 17 பேர் மட்டுமே உள்ளனர் என்பது அதிர்ச்சி அளிப்பதாகும். IIT மற்றும் IIM நிறுவனங்களின் ஆசிரியர் நியமன ஒதுக்கீட்டு முறையானது அமலுக்கு வந்து 16 ஆண்டுகள் கடந்த பின்னரும் பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர், பிற்பட்ட வகுப்பினர் இட ஒதுக்கீட்டில் நியமன முறை சரியாக கடைபிடிக்கப்படாததால் இட ஒதுக்கீடு மூலம் 50% ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய நிலையில் பெரும்பாலான நிறுவனங்களில் 10%க்கும் குறைவாகவே ஆசிரியர் நியமனங்கள் நடைபெற்றுள்ளது ஓர் அவலம். இதனால் பல நிறுவனங்களில் கிளர்ச்சிகள் நடைபெற்றுள்ளதோடு சில நிறுவனங்களுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குகளும் நடைபெற்று உள்ளன. உயர்கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர் நியமனத்தில் இட ஒதுக்கீடு கடைபிடிக்கப்பட்டால் கற்பித்தல் திறனும் கல்வியின் தரமும் பாதிக்கப்பட்டுவிடும் எனும் முற்பட்ட வகுப்பினரின் மேலாதிக்க கருத்தாக்கத்தினால் பல ஆண்டுகள் தள்ளி போடப்பட்ட இட ஒதுக்கீட்டு கொள்கை 2008ஆம் ஆண்டில் அமுலுக்கு வந்த போதிலும் முறையாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இட ஒதுக்கீட்டில் அநீதி இழைக்கப்படுவது சமூக நீதிக்கு எதிரானது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டிய கட்டாயம் வந்திருக்கின்றது. நன்றி நண்பர்களே. seithi sollum sethiயின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.